ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் நூறு. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
Vijay அவர்களுடைய மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டியில் நடக்க போது அக்டோபர் இருபத்தி ஏழு அப்படின்னு தேதி மாற்றம் பண்ணாங்க சார். இப்போ அந்த இடத்துலேருந்து மீண்டும் தேதி மாறும் அப்படிங்கிற மாதிரி காலையிலேருந்து செய்திகள் போயிட்டுருக்கு.
பரமார்த்த குருவும் பன்னெண்டு சீடர்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஊசி வாங்குறதுக்கு ஒரு பனைமரத்தை தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஊசி வாங்கிட்டு வான்னு சிஷ்யர்கிட்ட சொல்லுவார் அவர். கூட இருக்கிற பத்து பேர் என்ன பண்ணுவான், நானும் தான் வருவேன்பா. அப்போ போய் பத்து பேரும் ஊசியை வாங்கிடுவாங்க. ஆளுக்கு ஒரு கையாக பிடிச்சிட்டு வர முடியாது இல்லை ரெண்டு ஊசியை. அப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு பனைமரத்தை வாங்கி அதில் இந்த ஊசியை குத்தி பன்னெண்டு பேரும் தூக்கிட்டு வருவாங்க. அது வழியில் எங்கேயோ விழுந்துடும். இந்த கதையாக தான் விஜயினுடைய கட்சி இருக்குது. ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் முறை யோசித்து ஒரு அறிவிப்பு அறிவித்தா அதன்படி நிற்கணும், இல்லைன்னா அது சொல்லவே கூடாது. இப்போ என்ன பண்ணணும், இன்னொரு டேட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதில் மாறவே கூடாது, கரெக்டாக பண்ணணும்னு நினச்சி தானே பண்ணணும். தீபாவளிக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த மாநாடு வச்சுருக்காங்க, யாராவது வருவாங்களா? இன்னொன்று, இந்த விக்கிரவாண்டி ரோடு இருக்குல்ல, அது வந்து முக்கியமான ரோடு. இப்போ நீங்கள் வட மாவட்டங்களுக்கு போவதற்கான மிக முக்கியமான ரோடு சென்னையிலேருந்து. இப்போ அந்த ரோட்டு ஓரமாக நீங்கள் மாநாடு நடத்தினா போக்குவரத்து சீராக இருக்குமா? அது மக்களுக்கு எவ்வளோ எரிச்சலை உண்டாக்கும். இப்போ ஒரு வருஷம் வெளியூரில் வேலை பார்க்குறோம், அந்த ஒரு நாள் ஊருக்கு போவான். இப்போ அவனையும் நீ மாநாட்டுக்கு வாங்கன்னா இதோட அநியாயம் வேறு ஏதாவது இருக்கா? இப்போ இது வேற ஒரு நாளே உங்களுக்கு கிடையாதா? இதெல்லாம் யோசிக்கணும்ல. தீபாவளிக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இது நடக்குதுயா, வேண்டாயா தள்ளி போடு, தீபாவளி கழிச்சு போடு அப்படின்னு சொல்லணும்ல. இது படமாக அது தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு மாநாடு தானே. அப்போ இதை கூட யோசிக்காமல் ஒருத்தர் கட்சி நடத்துகிறாருன்னா இவருடைய இந்த ட்ராவல் எப்படி இருக்கும், இவர் ஜெயிப்பாரா?
வேணும்னே விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியல. அப்போ ஓவராலாகவே அங்கே உள்ள ஏதோ ஒரு தவறு இருக்குன்னு தானே பார்க்க முடியுது.
அவர்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு கட்சியை நடத்துவதற்கு ஒரு பெரிய மாசு அவர்கிட்ட இருக்குது. பின்னாடி அவ்வளோ இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி நிற்கிது. ஆனால் அதை முறையாக செயல்படுத்துகிற அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Vijay அவர்களுடைய மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டியில் நடக்க போது அக்டோபர் இருபத்தி ஏழு அப்படின்னு தேதி மாற்றம் பண்ணாங்க சார். இப்போ அந்த இடத்துலேருந்து மீண்டும் தேதி மாறும் அப்படிங்கிற மாதிரி காலையிலேருந்து செய்திகள் போயிட்டுருக்கு. அதற்கு காரணமாக அந்த மாநாடுக்கு மூன்று நாள் முன்னாடி தான் தீபாவளி வருது. தீபாவளி பண்டிகைக்கு எல்லாரும் ஊருக்கு போகும்போது மாநாடு அந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாகவே மீண்டும் தள்ளி போகும் அப்படின்னு ஒரு செய்தி. வாய்ப்பு இருக்கா, அல்லது ஏன் அந்த தேதியை சூஸ் பண்ணாங்க இவங்க?
அதுதாங்க இப்போ இந்த பரமார்த்த குருவும் பன்னெண்டு சீடர்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஊசி வாங்குறதுக்கு ஒரு பனைமரத்தை தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஊசி வாங்கிட்டு வான்னு சிஷ்யர்கிட்ட சொல்லுவார் அவர்.
அவன் கூட இருக்கிற பத்து பேர் என்ன பண்ணுவான், நானும் தான் வருவேன்பான். அப்போ போய் பத்து பேரும் ஊசியை வாங்கிடுவாங்க. ஆளுக்கு ஒரு கையாக பிடிச்சிட்டு வர முடியாது இல்லை இவ்வளோண்டு ஊசியை. அப்போ என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு பனை மரத்தை வாங்கி அதில் இந்த ஊசியை குத்தி பன்னெண்டு பேரும் தூக்கிட்டு வருவாங்க. அது வழியில் எங்கேயோ விழுந்துடும். இந்த கதையாக தான் விஜயினுடைய கட்சி இருக்குது. ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் முறை யோசித்து ஒரு அறிவிப்பு அறிவித்தா அதன்படி நிற்கணும், இல்லைன்னா அது சொல்லவே கூடாது. இதில் பாருங்கள், இந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுலேருந்து இன்றைக்கி நடக்குமா அன்னைக்கு நடக்குமா, இவங்க ஒரு அனுமதி கேட்குறது, அவங்க ஒன்று கேள்வி கேட்குறது, இப்படியே போய் கடைசியாக ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த டேட்டில் நடக்கலை. இப்போ என்ன பண்ணணும், இன்னொரு டேட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதில் மாறவே கூடாது, கரெக்டாக பண்ணணும்னு நினச்சி தானே பண்ணணும். தீபாவளிக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த மாநாடு வச்சுருக்காங்க, யாராவது வருவாங்களா? இன்னொன்று, இந்த விக்கிரவாண்டி ரோடு இருக்குல்ல, அது வந்து முக்கியமான ரோடு. இப்போ நீங்கள் வட மாவட்டங்களுக்கு போவதற்கான மிக முக்கியமான ரோடு சென்னையிலேருந்து. இப்போ அந்த ரோட்டு ஓரமாக நீங்கள் மாநாடு நடத்தினா போக்குவரத்து சீராக இருக்குமா? அது மக்களுக்கு எவ்வளோ எரிச்சலை உண்டாக்கும். இன்னொன்று, சாதாரணமாகவே ஒரு மாநாடோ ஒரு ஊர்வலமோ நடக்குதுன்னா கட்சிக்காரங்க முழுக்க ரோட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ சாதாரணமாக அவன் சொந்த ஊருக்கு சொந்த வேலையாக போகிறவனால கூட போக முடியாது, ஏன்னா வழியில் இவங்க அடைச்சிட்டு நிற்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, பயங்கரமாக திட்டி தீர்த்துட்டு போவாங்க. இவங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா, வீட்டில் இருக்க வேண்டியது தானேன்ட்டு திட்டிகிட்டே போவான் குடும்பத்தில் போகிறவன். இப்போ இந்த திட்டம் vijay முதல் மாநாட்டிலே வாங்கணுமா? யோசிக்கணும்ல. தீபாவளி டைமில் நாம் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறோம், மக்களுக்கு எவ்வளோ இடையூறு இருக்கும். இன்னொன்று வந்து அவன் அப்போ தான் ஏதோ போனஸ் வாங்குவான், ஏதோ சேர்த்து வச்ச காசை எடுத்துகிட்டு போய் ஃபேமிலியோடு கொண்டாடணும்னு நினப்பான், ஏதோ பொருட்கள் வாங்கி தர்றது, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சி இப்போ ஒரு வருஷம் வெளியூரில் வேலை பார்க்குறோம், அந்த ஒரு நாள் ஊருக்கு போவான். இப்போ அவனையும் நீ மாநாட்டுக்கு வாங்கன்னா இதோட அநியாயம் வேறு ஏதாவது இருக்கா? இப்போ இது வேற ஒரு நாளே உங்களுக்கு கிடையாதா? இதெல்லாம் யோசிக்கணும்ல. தீபாவளிக்கு மூணு நாளைக்கு முன்னாடி இது நடக்குதுயா, வேண்டாயா தள்ளி போடு, தீபாவளி கழிச்சு போடு அப்படின்னு சொல்லணும்ல. இது படமாக அது தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு மாநாடு தானே. அப்போ இதை கூட யோசிக்காமல் ஒருத்தர் கட்சி நடத்துகிறாருன்னா இவருடைய இந்த ட்ராவல் எப்படி இருக்கும்? இவர் ஜெயிப்பாரா, இல்லை ஒரு கேலி பொருளாக மாறி திரும்பி வந்துடுவாரா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இப்போ சார் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஒரு பேப்பரில் மீன் உங்களுக்கு ட்விட்டரில் வெளியிடுறாங்க, வெற்றி கழகம் இக்கு வரணுமான்னு ஒரு சர்ச்சை. அடுத்து ஃபோட்டோ வைக்கிறாங்க, இப்போ டிபியில் ஃபோட்டோ மாட்டிருக்காரு, பொட்டு வைத்தா பொட்டு வைக்காமன்னு அடுத்து ஒரு விமர்சனம். கொடி வெளியிட்டா அதில் வந்து தூங்கை வாகை மலர், அது வாகை மலர்லேயே பல வெரைட்டி இருக்குது, இது எந்தக்கான வாகை மலர், அப்படி ஒரு சர்ச்சை. யானைன்னு அந்த சின்னத்தை வச்சா அது பிஎஸ்பி கட்சியான்னு சர்ச்சை. இப்போ vijay என்ன
அது இந்த ஆப்பிரிக்கா யானை, நம்ம ஊர் யானை கிடையாது.
அப்படி இப்போ அவர் என்ன பண்ணாலும் சர்ச்சை ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு புறம் சொன்னாலும், இப்போ மாநாடு அப்படின்னு வைக்கும் பொழுது இடம் தேர்வு செய்யப்பட்டது, பார்க்கிங் வசதியிலிருந்து பல கேள்விகள் அடுத்தடுத்து வரும்பொழுது இப்போ இந்த நேரத்தில் ஒரு டேட் சூஸ் பண்ணுறாங்க, அதுலேயும் ஒரு தவறு அப்படின்னா இப்போ வேணும்னே விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியல. அப்போ ஓவராலாகவே அங்கே உள்ள ஏதோ ஒரு தவறு இருக்குன்னு தானே பார்க்க முடியுது.
அவர்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு கட்சியை நடத்துவதற்கு ஒரு பெரிய மாசு அவர்கிட்ட இருக்குது. பின்னாடி அவ்வளோ இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி நிற்கிது. ஆனால் அதை முறையாக செயல்படுத்துகிற அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னொன்று, இவருக்கு கீழ் இருப்பவர்கள் ஒருவேளை இவர்கிட்ட யதார்த்தத்தை சொல்லாமல் விடுறாங்களா, அல்லது சொன்னாலும் இவர் கேட்க மாட்டேங்கிறாருங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. சில பேர் வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுதான், நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ அப்படிம்பாங்க. அதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல விஷயமும் கூட சொல்ல மாட்டாங்க, அப்படியே அமைதியாக ஒதுங்கிடுவாங்க. ஸோ அப்படி ஏதாவது இங்கே நடக்குதான்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இது மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவருக்கு கீழே இருக்கிற ஒரு அமைப்பை அவர் சரி பண்ணணும். இப்போ எல்லாருமே நேரடியாக போய் விஜய்கிட்ட பேச முடியாது. அப்போ அவர் ஒரு சர்க்கிள் ஒன்று வச்சுருப்பார், அவரை சுற்றி ஒரு ஆறு பேர், இவங்க சொல்கிறது தான் அவருக்கு தகவலாக இருக்கும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் இவங்க ஆறு பேர் கொண்டு போய் அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட சேர்க்கணும். அப்படி ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது இந்த ஆறு பேர் யாருன்னு பார்த்து முதல்ல தூக்கணும். தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆட்களை போட்டு அறிவார்ந்த ஆட்களை போடணும். அப்போ தான் இந்த குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஒரு கொடிங்க, இந்த கொடி எங்கேயாவது எளிமையாக இருக்கா பார்த்தீங்களா? நீங்கள் நீங்கள் பல கொடிகளை இங்கே பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டில். நீங்கள் மக்கள் எளிமையாக ஒரு கொடியை வரையணுங்க, இல்லைன்னா மனப்பாடமாக அவன் மனசில் வச்சுக்கணும். இதில் அவன் ஏதோ பாட புத்தகம் மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஒரு யானை, இந்த பக்கம் ஒரு யானை, அதில் ஒரு நடுவில் ஒரு வட்டம், அது கீழே ஒரு மலர், அதில் எத்தனை இதழ், எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ காம்ப்ளிகேஷன் ஒரு கொடியில் தேவையா? இப்போ இதை கூட நீங்கள் புரிஞ்சுக்காமல் ஒரு கட்சி ஒரு கொடிங்கும்போது இது எ எதை நோக்கி போகுது, இது கரெக்டாக போகிற இடத்துக்கு போய் சேர்ந்துருமா அப்படின்லாம் டவுட்டாக இருக்குது.
திரைப்படத்தில் ஆப்ஷன் பி இருக்கான்னு கேட்டால் ஆப்ஷன் இசட் வரைக்கும் இருக்குது அப்படிம்பார் சார். அது மாதிரி இப்போ அவருக்கு கீழே ஆப்ஷன் ஏ மட்டும் இல்லாமல் பி, அது மாதிரி நிறைய ஆப்ஷன்கள் வச்சு சரியாக டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவை வெளியிடணுமோ அப்படிங்கிற தேவையில vijay இருக்காரா இப்போ?
எப்போவுமேங்க நீங்கள் ஒரு விஷயம் பண்ணும்போது அதை சுற்றி நூறு கேள்விகளை கேட்கணும். அந்த நூறு கேள்விகளுக்கு நீங்கள் பதிலை டிக் பண்ணிகிட்டே வரணும். எங்கேயா ஒரு இடத்துல பதில் வரலையா அது என்னன்னு பார்க்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் மூவ் பண்ணவே முடியும். இது இப்படி இருக்க, ஆரம்பமே இப்படி இருக்க
இப்போ அதுக்குள்ளே இப்போ மாநாட்டுக்கு தேவையாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது குழுக்கள் அமைத்து அந்த ஒரு ஒரு குழுலையும் பதிமூணு பேர் பதிமூணு பேர் கொண்ட குழுக்களாக வேலைகள்லாம் தொடங்கிருச்சு அப்படின்னு செய்திகள் வருது. ஆனால் அதே சமயம் மாநாடு தள்ளி போகும் அப்படின்னு ஒரு செய்தி. மீண்டும் மீண்டும் தள்ளி போனால் ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோம் சார், இங்கே இப்போ இது பருவமழை காலம் வேறு அப்படிங்கும்பொழுது இந்த வருடத்தில் மாநாடு நடக்குமா சார்?
தெரியாது, அது மழையின் கையில் இருக்கு. ஆனால் அதை தாண்டி தீபாவளிங்கிற ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் இருக்குது. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தானாக தள்ளி போயிடுறது நல்லது. ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு பெரிய குழப்பம் வந்ததுன்னு வைங்களேன், அதுவே கட்சிக்கு பெரிய நெகட்டிவிட்டியாக மாறும்.
இப்போ மாநாடு தள்ளி போயிருக்கு. இதை இது சார்ந்த வேலைகளில் ஈடுபடும் போது இப்போ தளபதி அறுபத்தி ஒன்பது படம் குறித்து வெளியிட்டுட்டாங்க. அந்த படம் எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க? அப்போ
அது ஆக்சுவலாக அக்டோபரில் சாரி நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்துச்சு. நவம்பர் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா இப்போ இந்த நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் பிரச்சனையில் ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று வரப்போகுது.
அது இன்னும் முடியலையே சார்.
அது வந்து அக்டோபர் எண்டு வரைக்கும் நீங்கள் ஷூட்டிங் பண்ணலாம். நவம்பர்லேருந்து நோ ஷூட்டிங் அப்படி தான் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ நவம்பர்லேருந்து ஷூட்டிங்கே போகக்கூடாதுங்கிற சூழலில் இவர் படத்துக்கு மட்டும் எப்படி தனியாக பர்மிஷன் கொடுப்பாங்க? ஸோ அது ஒரு சிக்கல் இருக்குது. அதனால் நவம்பரில் ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஜனவரிக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
தளபதி அறுபத்தி ஒன்பது ஷூட்டிங் இப்போ ஆரம்பிக்க போகிறதில்ல.
இல்லை, அவருக்கு அவசரமாக ஆரம்பிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த படம் வந்து தேர்தல் நேரத்தில் தான் அவருக்கு வரணும். ஸோ அதனால் ரொம்ப ரிலாக்ஸாக தான் அவங்க பண்ண போகிறாங்க. படம் துவங்கி ஆறு மாதம் டைம் எடுத்துப்பாங்க ரிலீஸுக்கு. ஸோ அதனால் வந்து அறிபறியாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜனவரியில் கூட ஆரம்பிக்கலாம் அவங்க.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். அஜித் அவர்களுடைய படமும் சூர்யா அவர்களுடைய படமும் நேருக்கு நேர் மோதப்போகிறது அடுத்த பொங்கலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐ மீன் அந்த குட் பேட் அக்லியும் சூர்யா நாற்பத்தி நான்கு நினைக்கிறேன் ரெண்டு படமும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? படம் எந்த அளவுக்கு வேகமாக வளருது சார்?
சொல்ல முடியாது. அப்போயும் சூர்யா வந்து அஜித் அண்ணனை பார்த்து வளர்ந்தவனா, அதனால் வந்து நாங்கள் இப்போ வரலன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு அண்ணனாக பார்த்து பார்த்து ஒதுங்கிட்டு இருக்கார் அவர். அதனால் அந்த போட்டிக்கு வருவாரான்னு தெரியல. வரும்போது பேசுவோம் அதை பற்றி.
கங்குவா படம் வந்து ஒரு பேன் இண்டியா ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணதுனால தள்ளி போனாங்க. ஆனால்
இல்லை, நீங்கள் அதுக்கு காரணத்தை சரியாக சொல்லணும்ல. இப்போ ரஜினி வர்றாரு அதனால் நான் வரலன்னு சொல்கிறது எவ்வளவு போலித்தனமான விஷயம். இப்போ எதுக்கு போய் சொல்கிறீங்க? உள்ளபடியே நீங்கள் அவர் மேலே மரியாதை இருந்தால் வீட்டுக்கு போங்க, ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போய் காலில் வந்து கும்பிட்டு வாங்க. படம்னு வரும்போது ரெண்டு தயாரிப்பாளர்களுக்குரிய பிரச்சனை இல்லை அது. இப்போ எவ்வளோ பணத்தை போட்டு வச்சுருக்காங்க. நான் ரஜினி மீது மிகுந்த மரியாதை வச்சுருக்கேன், நான் அவரை பார்த்து வளர்ந்தவன், அதனால் நான் வரலங்கிறது மிகப்பெரிய பொய். அது இவர் இவர் சொல்கிறத பாதி பேர் நம்பலாம், ஆனால் நம்மளால் அப்படி நம்ப முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ரஜினியை பார்த்து வளர்ந்தவர், அஜித்தை பார்த்து வளர்ந்தவர்னு சொல்லிட்டு நாளைக்கு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
ஐ மீன் உண்மையை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
அவ்வளோதான்,
படத்தை ஸ்க்ரீன் கிடைக்காது, நம்ம பெரிய பேன் இண்டியாவாக ரிலீஸ் பண்ணுற பிளான் இருக்கிறதுனால படம் தள்ளி போகுதுங்கிற உண்மையை.
அவ்வளோதான். அதை சொல்கிறதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு? அதில் என்ன கௌரவ குறைச்சல்னு கேட்குறேன்.
கூலி படத்துலையும் ரஜினி சார் நடிச்சுக்கிட்டு இருக்காரு சார். அங்கே வந்து இந்த காட்சிகள்லாம் நிறைய வெளியே இருந்தது. அதில் லோகேஷ் அப்செட் அப்படிங்கும்போது சண்டை காட்சிகளில் டூப்பே போடாமல் ரஜினி சார் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் வெளியே வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த ஏஜ்லையும் அதை பண்ணுறாரா அவர்?
இல்லைங்க, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு, ஒரு எழுபத்தி மூணு வயசு உள்ளவரை நீங்கள் சண்டை காட்சிகளில் டூப் இல்லாமல் பயன்படுத்த முடியுமா? அவரே விரும்பினா கூட அது முடியுமா? நமக்கே இந்த இந்த வயசில் அவருடைய பாதி வயசு தான் நம்ம இருப்போம். நமக்கே கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அவரெல்லாம் வந்து படப்பிடிப்பில் சண்டை போடுறாருங்கிறத யாராவது ஏற்றுக்க முடியுமா? வருவார். அந்த நேரத்தில் கசிய அந்த காட்சி கசியும் போது அவர் ஏதோ ஒரு காட்சியில் நடிச்சிருக்காரு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ரிஸ்கான காட்சிகளை இதை வச்சு எடுப்பாங்க, ஃபைட்டர்ஸை வச்சு எடுப்பாங்க.
ஃபைட்டர்ஸ் வச்சு எடுத்திருக்காங்க.
ஸோ அப்படி தான் வந்து அதை எடுத்துக்கணும். அவர் நேரடியாக எல்லா சண்டையும் போடுறாருங்கிறது வந்து அது அது அவர் ஒரு வேளை அப்படி போட்டால் கூட அது வேண்டான்னு நம்ம சொல்லணும்.
ஓகே சார்,
ஏன்னா அவருடைய நலன் ரொம்ப முக்கியம். இன்னும் பல வருடங்கள் அவர் இங்கே இருக்கணும் இண்டஸ்ட்ரி.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.